இந்திய ராணுவம் அதன் வரலாறில் பல பாரம்பரியங்களைக் கொண்டு வளர்ந்துள்ளது. இந்திய நாட்டின் ஆழமான மற்றும் பரந்த வரலாறு யுகங்கள் மற்றும் மண்டலங்களை கடந்து செல்கிறது. ஒவ்வொரு காலத்திலும் சமருதி மற்றும் சாதிப்புகள் இந்திய இராணுவத்தின் அடிப்படை கட்டுமானங்களை உருவாக்கியது. அவர்களின் வீரமும் தீவிரமும் பல்கலைக்கழகங்களில் சென்றடைந்தது. கீழே விழும் துரோகங்கள் மற்றும் போர்க்களங்களில் இந்திய ராணுவம் அதன் வீரர்களின் உழைப்பின் மூலம் சாதனை படைத்துள்ளது. அரிசாலர்களின் காலம் வரை தமிழினம் முதல் மௌரியர் மற்றும் பிற மன்னர்களின் காலம் வரையில் தாராளமாக உறுதி செய்யப்பட்ட இராணுவ அமைப்புகளை நாட்டின் எல்லைகளுக்குள் பாதுகாத்து வந்தது. இந்த அணிகளின் அணுக்கப்பட்ட வெற்றிகள் இடம்பெற்ற போர்களில் முக்கியமானவை ஆகியிருக்கின்றன. ஏற்கனவே மிக விவரமான மற்றும் திட்டமிடப்பட்ட இராணுவம் நண்ப நாட்டு காரணமாகவும் தற்காலிகத்தை தாண்டி புதிய நின் திருத்தங்களையும் செயற்படுத்தியுள்ளது. இரண்டு உலகப் போர்களின் மத்தியிலும் இந்திய இராணுவியல் அமைப்பு தாளங்களில் மாற்றங்களுக்காக கட்டமைக்கப்பட்டது. உலகளாவிய சமுதாயத்தில் அதன் இடத்தை வலுப்படுத்தி வைத்தது. இன்றைய தலைமுறையில் தொழில்நுட்ப வளர்ச்சி மற்றும் நீண்ட பணி புரிவதன் மூலம் இந்திய ராணுவம் உலகத்தில் இன்னொரு முன்னணி வீர உருமாற்றமாக வளர்ந்து வருகிறது. வெவ்வேறு சாம்ராஜ்யங்களின் இராணுவம். இந்தியாவில் பல பெரிய சாம்ராஜ்யங்கள் இருந்தன. அவற்றின் இராணுவங்களின் அமைப்பு மிகவும் பிரபலமாக இருந்தது. அவை மராத்தா சாம்ராஜ்யம், முல் சாம்ராஜ்யம், குடியரசு சாம்ராஜ்யங்கள் மற்றும் பல. போரின் கொள்கைகள். பண்டிகை காலத்தில் இந்தியாவில் போருக்கான ஒழுங்கமைப்புகள், யுத்தக் கொள்கைகள் மற்றும் பரமாயுள்ள போர்க்களங்கள் இருந்தன. முக்கியமாக அறபோருக்கள், அதிபேட்டை கொள்கைகள் மற்றும் தாவீத் முடிவெட்டு கொள்கைகள் போன்றவற்றை பயன்படுத்தினார்கள். பிரிட்டிஷ் ஆட்சியின் போது இந்திய ராணுவம். பிரிட்டிஷ் இந்தியா ராணுவம். பிரிட்டிஷ் ஆட்சியின் போது இந்திய ராணுவம் மிகவும் விரிவாக, திறமையாக வளர்ந்தது. அதன் முக்கிய நோக்கம் ஆங்கிலேயர்களின் ஆட்சியை உறுதி செய்வதாக இருந்தது. இந்த காலத்தில் இந்திய இராணுவத்தின் அமைப்புகளை பலராலும் பயிற்சியளிக்கப்பட்டது. 1957ஆம் ஆண்டு சுதந்திரப் போர். இந்தியாவில் 1957ஆம் ஆண்டு பெரும் பரபரப்பான சுதந்திரப் போராட்டம் நடைபெற்றது. இது இந்தியாவின் அசலான எதிர்ப்பின் ஆரம்பம் மற்றும் இந்திய இராணுவத்தின் வளர்ச்சியின் முக்கியமான முன்மாதிரி. இந்திய இராணுவத்தின் உருவாக்கம். இந்தியாவின் சுதந்திரம். 1947ஆம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் பெற்று இந்திய ராணுவம் என்ற புதிய அமைப்பு உருவானது. இந்திய ராணுவம் பண்பாட்டு கூட்டமைப்பு மற்றும் திறன் ஆகியவற்றில் முக்கிய மாற்றங்களை எதிர்கொண்டு புதிய கட்டத்தில் செயல்படத் தொடங்கியது. பிரிட்டிஷ் இராணுவத்தின் மாற்றம். 1947 முதல் இந்திய ராணுவம் சர்வதேச ரீதியில் ஒரு நவீன இராணுவமாக வளர்ந்து பெரும்பாலும் இந்திய ஆட்சியில் மட்டுமே செயல்பட்டது. இந்திய இராணுவத்தின் வளர்ச்சி. போரின் அனுபவம். இந்திய ராணுவம் பல பிரபஞ்ச போர்களில் பங்கு பெற்றது. இதில் முக்கியமானவை: 1952 சீனா இந்திய யுத்தம், சீனத்துடன் ஏற்பட்ட யுத்தம் இந்திய இராணுவத்திற்கு பெரும் அனுபவத்தை அளித்தது. 1965 இந்தியா பாகிஸ்தான் யுத்தம். இந்திய ராணுவம் பாகிஸ்தானுடன் சமரசமின்றி போர் செய்து வெற்றியை பெற்றது. 1921 இந்தியா பாகிஸ்தான் யுத்தம். இது இந்தியாவின் மிக முக்கியமான போரின்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஏனெனில் இது பாகிஸ்தானின் பகுதியான பங்களாதேஷின் சுதந்திரத்திற்கு வழிவகுத்தது. நவீன ராணுவம். இந்திய ராணுவம் எளிதில் வளர்ந்துள்ள பல்வேறு துறைகளில் செயல்படுகிறது. அரவிந்த ராணுவம், ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் மூன்று பிரிவுகளும் தளவாடத்தில் மிகுந்த நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகின்றன. சோதனைகள் மற்றும் பயிற்சி. பண்டிகை இந்தியாவில் இருந்த பிரிட்டிஷ் ராணுவ பயிற்சி முறைகள் தற்போது இந்திய ராணுவத்தில் முன்னேற்றப்பட்டுள்ளன. இந்திய ராணுவத்தின் முக்கிய பங்கு மற்றும் சந்தா. உலகளாவிய ராணுவ உறவுகள். இந்திய ராணுவம் பல உலகளாவிய அமைப்புகளில் உறுப்பினராக உள்ளது. இது யுஎன், ஷாங்காய் கூட்டமைப்பு போன்ற அமைப்புகளுடன் ஒத்துழைப்பை உறுதி செய்கிறது. சாதனைகள். இந்திய ராணுவம் முறைசாரா செயல்பாடுகள், பாதுகாப்பு மற்றும் ஆவுக்குறிப்புகள் போன்ற வழிமுறைகளுக்கு இடையே செயல்படும் ஒரு அமைப்பாக வலுப்பெற்றுள்ளது. சுதந்திரத்திற்கான போராட்டம். இந்திய ராணுவம் இந்திய சுதந்திரத்தின் முக்கிய பகுதியாக விளங்கியது. அதன் பங்களிப்பு மற்றும் செயல்பாடுகள் இன்று இந்தியாவின் வரலாற்றிலும் பாதுகாப்பிலும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. களவாட்டின் பாதிப்பு. இன்று இந்திய ராணுவம் உலகின் மிக வலுவான மற்றும் பரபரப்பான இராணுவங்களில் ஒன்றாக இருக்கும்.